சுக்கிரன் கன்னிராசியில் இருந்தால் உங்களுடைய சுக்கிரன் கர்மா என்னன்னு பார்க்கலாம். கன்னிராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து நீசம் அடைகிறாரு. இருந்தாலும் சுக்கிரனும் கன்னிராசி அதிபதி புதனும் வந்து நண்பர்கள். போன பிறவியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ரொம்ப ப்ராக்டிக்கலான ஒரு பர்சனாக இருந்திருப்பீங்க. உங்களுக்கு கரெக்டான சூட்டபிள் பார்ட்னர் கண்டுபிடிக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். உங்களுக்கு வந்து குழந்தைகள் இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப்பில் சந்தோஷம் இல்லாமல் இருந்திருக்கிறதுக்கான சான்சஸும் அதிகமாகவே இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த பிறவியில் உங்கள் மனசில் எல்லார் மேலேயும் வந்து ஈஸியாக நம்பிக்கை வந்து வராது. இந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய செல்வ நிலைக்கு வந்து நல்ல அமைப்பு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் பிறந்த இடத்த விட்டு வேற இடத்துல வேலை செய்கிறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்களுடைய இயல்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. சின்ன சின்ன விஷயத்துலையுமே பர்ஃபெக்ஷன் வந்து எதிர்பார்ப்பீங்க. இதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சந்தோஷம் அடையிறது வந்து ரொம்ப கம்மியாகவே இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில் இது ஒரு பிரச்சனையாகவே இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சொன்னாலுமே அவங்க வந்து நீங்கள் குறை சொல்கிற மாதிரி எடுத்துப்பாங்க. நீங்கள் பண்ணுற விஷயத்துலையுமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க. இது வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் லெவலை வந்து கம்மி பண்ணுறதுக்கான சான்சஸும் அதிகமாகவே இருக்குது. கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அப்படின்னு நினைப்பீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும் இல்லை ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், நல்ல ஒரு கம்யூனிகேஷன் இருக்குது அப்படின்னா தான் பாண்டிங் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. நர்ஸ், டாக்டர், மற்றவங்கள கேர் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ரொஃபஷன், ஹீலிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறதுக்கான சான்சஸ் நீங்கள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்காம கொஞ்சம் உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப், உங்கள் ரிலேஷன்ஷிப் எல்லாமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸும் வந்து அதிகமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் எந்த கிரகம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியலன்னா நான் முன்னாடியே வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், எந்த கிரகம் எந்த ராசியில் அப்படின்னு நீங்கள் அது பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.